காதலின் வெற்றி: குமார் மற்றும் மீனா. சூரியனும் சந்திரனும் சந்திக்க முடியாத நிலை போல தான் குமார் மற்றும் மீனா வாழ்க்கைதான் இருந்தது. குமார் ஒரு மென்பொருள் பொறியாளர், மிக அழகான கனவுகளை நோக்கி பயணிக்கும் ஒருவன். மீனா ஒரு ஆசிரியர், புத்தகங்களையும் மாணவர்களையும் மிகுந்த உற்சாகத்துடன் கற்றுக் கொடுத்தவள். ஒரு மழலையுடன் ஒரு நூலகத்தில் மீனா குமாரை முதன் முதலாக சந்தித்தாள். குமாரின் கவனத்தையும் மனதையும் ஈர்க்கிற அளவுக்கு மீனா சிரித்தாள். குமாரின் ஆச்சரியம் தாண்டி மீனா அவனுடன் நூலகத்தில் பல முறை பேசினாள். இரண்டு பேருக்கும் இடையே நட்பான உறவு மலர்ந்தது. நாட்கள் கடந்தன. அந்த நட்பு மெல்ல காதலாக மாறியது. ஆனால் அவர்களது குடும்பங்கள் வேறு மதத்தை சேர்ந்ததால் இந்த காதல் சோதனைகளை சந்திக்கத் தொடங்கியது. அது ஒரு இரவின் பொழுது குமார் மீனாவிடம் சொன்னான், உனக்காக நான் யாரையும் எதிர்க்க தயார். உன் இன்பம்தான் எனக்கு முக்கியம். ஹூ. மீனா குமாரின் கைகளை பிடித்து, நாமும் நம் வாழ்க்கைதான் தீர்மானிக்க வேண்டும் என்றாள். அவர்கள் இணைந்து தனது குடும்பங்களின் மனதை மாற்ற சிரமப்பட்டனர். அன்பும் உண்மையும் சமுதாய கட்டுப்பாடுகளை வென்று வெற்றி பெற்றது. இன்று அவர்களின் வாழ்க்கை ஒரு வழியாக மகிழ்ச்சியான திருமணத்துடன் முடிந்தது. அவர்கள் இந்த உலகுக்கு அன்பு உண்மை என நிரூபித்தனர்.